இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆவிக்குரிய வளர்ச்சி. பிலிப்பியர் 3:14. கிறிஸ்து இயேசுவிற்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். இந்த வசனம் ஒரு ஆவிக்குரிய ஓட்டப்பந்தயத்தை பற்றி பேசுகிறது பாருங்களேன். பவுல் அவருடைய முந்தைய வாழ்க்கையை மறந்து முழு ஈடுபாட்டுடன் இயேசு கிறிஸ்துவில் உள்ள பரிபூரண வாழ்வை நோக்கி சென்றார் பாருங்க. இந்த வசனம் நம்மையும் ஒரு புதிய அடையாளத்திற்குள் அழைக்கிறது பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்காக, நம் வியாதிகளுக்காகவும் தரித்திரங்களுக்காகவும் சாபத்துக்காகவும் பாவங்களுக்காகவும் என்ன பண்ணார்? மரித்து உயிர் தெழுந்தார் இல்லையா? அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றினது போல நமக்கும் பரலோக தேவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மேலும் தாயின் கருமுன்னே நம்மை முன்குறித்த தேவன் பாருங்க. இப்படி இந்த பூமியில என்ன லக்கை நோக்கி வாழணும், நம்மளுக்குன்னு தேவன் என்ன திட்டம்னு ஒன்று வச்சிருக்காரு பாருங்களேன். அவர் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறாரு. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவர்களாய் நம்ம இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு தேவன் நம்மோடு இடைப்படுகிறார். எப்படின்னா, ஒரு மனிதன் போட்டியில் என்ன பண்ணுறான், ஈடுபடுறான், வெற்றி பெறுறான். வெற்றி பெற்றோன்னு அவனுக்கு என்ன கிடைக்கிது? பரிசு கிடைக்கிது. ஆனால் அவன் கோல் அதுவாக இருக்குது பாருங்களேன். அதுக்காக உண்மையாகவே அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பான் பாருங்க. சும்மா யாருனாலும் எடுத்தோடனே பரிசு வாங்கிட முடியாது இல்லையா? இப்போ நம்ம ஸ்கூலில் கூட பிள்ளைங்க வாழ்க்கையில் பார்க்குறோம். அந்தந்த ஸ்டாண்டர்டில் ஆல் ஓவர் செக்ஷனில் ஒரு பிள்ளைங்களை தேர்ந்தெடுப்பாங்க பாருங்களேன். ஏன்னா அவங்க வந்து போட்ட ஹார்ட் ஒர்க்கு, அவங்க நோக்கம் இதில் எப்படியாவது படித்து நம்ம ஃபஸ்ட் எடுக்கணும்னு இருந்திருக்கலாம். அதனால தான் அது கிடச்சிருக்கு பாருங்கள். அப்போது தேவன் அதுபோல் நமக்கு தேவன் ஒரு நோக்கம் வைத்திருக்கார் என்ற உணர்வு உள்ளவர்களாய் இருக்கும்படியாக தேவன் இன்றைக்கு இடைப்படுகிறார். தேவன் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் வச்சிருக்கிறாரு. ஒவ்வொருத்தர் மேலே அவருடைய திட்டம் ஒன்று வச்சிருக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது பாருங்கள். இப்போ அதுதான் பிரச்சனையாகவே இருக்குது. ஆஃப்டர் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுக்கப்புறம் நான் பர்சனலாக சிந்திக்கிறது என்னென்னா, இந்த வந்து ஒரே இடத்துல இருந்து எல்லாவற்றையும் நம்ம பார்க்கோம் பாருங்களேன். அதுதான் வந்து அது என்ன ஆகுதுன்னா, நம்ம நல்ல மனப்பான்மையில் பார்த்தோம்னா அது நல்லதாக இருக்கும். ஆனால் அது சில பேருக்கு அது மன அழுத்தமாக, சில பேருக்கு தன்னை பெருமைக்குரியவர்களாய் காட்டுற வண்ணமாக சில டைம் அது மாறிடுது பாருங்களேன். ஆனால் தேவனுடைய நோக்கம் எப்படி தெரியுமா? எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி அழைப்பும் இருக்காது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே ஃபீல்டில் ரொம்ப அறிவு இருக்காது பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தேவன் வைத்திருக்கிறாரு. அதில் தேவன் வைத்திருக்கிற அந்த திட்டத்தில் அவங்க நிறைவாய் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான வெற்றி. தேவன் அவங்களுக்கு வைத்திருக்க சித்தத்தை முடிக்கிறாங்க பாருங்கள், அதுதான் உண்மையான வெற்றி. இந்த வேதாகமத்திலே பவுலுடைய வாழ்க்கையை பார்ப்போம் பாருங்களேன். அவர் கிறிஸ்துவுக்காக முழுமையாக ஓடிய ஓடியவர் அவர். பாருங்களேன், அவர் ஒரு நேரத்தில் கிறிஸ்துவை எதிர்த்து வாழ்ந்தவர் இல்லையா? கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினார் இல்லை, அப்படி இருந்தவர். ஆனால் தேவன் அவரை மாற்றிய பின் பாருங்களேன், அவர் முழு மனதுடன் கிறிஸ்துவுக்காக ஓடினார் என்று நம்ம பார்க்கிறோம் இல்லை. அப்போ அந்த கிறிஸ்துவ முழு மனதோட ஓடினதுனால அவருக்கு எவ்வளோ துன்பங்கள் அனுபவித்தாலும் தன்னுடைய குறிக்கோளில் உறுதியாக இருந்தார் பாருங்களேன். ஒரு காலத்தில் எப்படி கிறிஸ்துவை எதிர்த்து இருந்தாரோ அதே காட்டிலும் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்ததுக்கப்புறம் ஒரு லட்சியமாக அவருடைய பயணத்தை என்ன பண்ணார், அவர் ஓடினார். நம்ம ஒரு வசனம் கூட பார்க்கலாம் பாருங்கள். 2 தீமோத்தேயு 4:7 சொல்கிறார் பாருங்களேன், நல்ல போராட்டத்தை போடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அடுத்த உதாரணம், மோசேக்கு ஒரு அழைப்பு இருந்தது பாருங்களேன். அவருடைய அழைப்பு என்னென்னா, எகிப்து தேசத்துலேருந்து இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணும், மீட்டு வெளியே கொண்டு வரணும் இல்லையா? இதுதான் அவருடைய அழைப்பாக இருந்தது பாருங்களேன். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும் ஒரு பெரிய குறிக்கோளுக்காக ஓடின மகன் பாருங்க. கடினமான சூழ்நிலைகள் வந்த போதும் அவர் பின்னோக்கி செல்லவில்லை பாருங்களேன். அதே போல் நமக்கும் ஒரு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் பாருங்க. யோசேப்பை கூட பார்க்கலாம். ஒரு கனவு கண்டான். ஆனால் அந்த கனவுக்கு தேவன் அந்த சொப்பனத்து மூலியமாக தான் அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே அவன் சகோதரர்கள் மேலே உண்டானதில்ல. சகோதரர்கள் அவனை குழியில் போட்டாங்க, விற்றாங்க. கடைசியில் பாருங்கள், அந்த சொப்பனம் எந்த ஒரு சொப்பனத்தை வைத்து அவன் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டானோ அதே சொப்பனத்தை வைத்து தேவன் அவரை என்ன பண்ணுறாரு, எகிப்தின் முதன்மை ஆளுநராக உயர்த்தப்படுறாரு பாருங்களேன். உயர்த்தப்பட வைக்கிறாரு தேவன் இல்லை பாருங்க. அப்போ தேவன் நம்மோடு இருந்து ஒருவேளை நம்ம சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம், ஒருவேளை நமக்கு சாதகமாக இல்லாமல் இப்பொழுது இருக்கலாம், இன்றைக்கு இருக்கலாம் இல்லை, ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக இது இருக்காது. ஏன்னா தேவன் தீமையை கூட நன்மையாய் மாற்றுகிற தேவன். அவர் நினைத்தாருன்னா எப்படினாலும் நம்ம இன்றைக்கு ஒருவேளை நம்ம நினைத்தபடி வாழ்க்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக தேவன் நிறைவேற்ற வல்லவர். அவர் வைத்திருக்கிறாரு. நம்ம அந்த லக்கை நோக்கி ஓடணும் பாருங்களேன். நம்ம ஒன்றும் இல்லை, அவரோடு இணைந்திருந்தால் போதும், நம்மளோட அவரோடு நம்ம பயணித்தால் போதும் பாருங்களேன். நம்ம விசுவாசித்தால் போதும் பாருங்களேன். நம்ம நோக்கத்தை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக எல்லாவற்றையும் முடித்து விட்டார். நம்ம தான் விசுவாசத்தோட ஒவ்வொரு நாளும் புதிய வெற்றியை நோக்கி ஓடணும் பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில் கூட ஒரு சாட்சியை கூட நான் சொல்லுவேன் பாருங்களேன். என் மகன் வந்து ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே அவனை ஹிந்தியில் நான் போட்டுட்டேன். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து அவன் படிச்சுட்டே இருந்தான். ஒரு 6th end வரப்போ நான் நினைக்கிறேன், 7th ஸ்டார்டிங்கில் அவன் 8th 9th exam. அது ரொம்ப டஃப்பாக இருந்தது. அவன் 6th முடிக்கிறதுக்குள்ளாகவே 7th போகிற அந்த ஸ்டேஜில் தான் அந்த எக்ஸாம் பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எப்படின்னா வந்து ஒரு பிஏ ரிலேட்டடான ஒரு எக்ஸாம் அது. ஆனால் அவன் ரொம்ப அது கஷ்டமாக இருந்தது.
அப்போ வந்து நான் சொன்னேன், டேய் கஷ்டமாக இருக்குன்னா விட்டுடா. ஏன்னா அவங்க கூட படித்த பிள்ளைங்களாம் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க முடியலன்ட்டு. அப்போ நான் சொன்னேன், விட்டுடாடா. இல்லை மம்மி நான் முடிச்சிடுறேன் மம்மி. அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணான் பாருங்களேன். ஏன்னா அவன் கோல் எப்படி தெரியுமா, என் கூட படித்தவங்க முடியலன்னு போயிட்டாங்க, ஆனால் நான் முடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அவனுக்கு அந்த கோல் வச்சிருந்தா இருந்திருப்பாங்க. அதே மாதிரி அவன் முடித்து தேவன் அவனை வெற்றி சிறக்க வைத்தார். ஆனால் அன்றைக்கு எங்களுக்கு புரியல, ஏன் அந்த ஹிந்தியை நாங்கள் கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சோம். அதில் என்னோடய உழைப்பு இருந்தது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 4 எக்ஸாமுக்கு அவனுக்காகவே நான் ஹிந்தி கொஞ்சம் படித்து, நான் சின்ன வயசில் படித்தது மறந்துருச்சு. இப்போ திருப்பி அவனுக்காக நான் படித்து அவனுக்கு சொல்லி கொடுத்து ஒரு பேசிக் லெவலில் தேவன் அப்போது அவன் அது எதுக்காகன்றது எப்போ தெரிஞ்சது தெரியுமா எங்களுக்கு? அவன் 11th 12th படிக்கிறப்ப தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அவன் ஆக்சுவலாக 10th வரைக்கும் ஒரு ஸ்டேட் போர்டு படிச்சுட்டு இருந்தான். 11th 12th எப்படி சிபிஎஸ்சி மாறினான் பாருங்களேன். அவனுக்கு ரொம்ப கை கொடுத்தது இந்த ஹிந்தி தான். அது ஹிந்தி அவன் படித்ததுனால தான் அவன் அதை வந்து அவனால் கோப்பப் பண்ண முடிஞ்சது, நல்ல மதிப்பெண் எடுக்க முடிஞ்சது. ஒரு திட்டம் வச்சிருப்பார் பாருங்களேன். ஒருவேளை சில பாதையில் நம்மளை போக வைப்பார். அது கடினமாக இருக்கும், குத்தும், வலிக்கும், எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஆனாலும் ஒரு நாள் அதுக்கு ஒரு வெற்றியை தேவன் வைத்திருக்கிறார். அதுக்காக நன்றி செலுத்தி துதிப்போம், ஜெபிப்போமா. அன்புள்ள ஆண்டவரே, எங்களை பற்றி இந்த உலகம், பெற்றோர்கள், நண்பர்கள் சொல்லுகிற பிரகாரம் எங்கள் நோக்கத்தை தீர்மானிக்காமல் தேவனின் நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.